சீனிவாசன் சார், உங்கள்கிட்ட ஆரம்பிப்போம், அதுக்கப்புறம் நம்ம போகலாம். நான் கேள்வி என்ன நான் கொஞ்சம் விளக்கமாக சொல்லிட்டேன், அதையும் நீங்கள் எடுத்துக்கிடுங்க கேள்வியா.
இன்றைக்கு முதல்வர் பிரதமரை சந்தித்திருக்கிறார்.
ஆமாம்,
மத்திய அரசிடம் பல்வேறு கோரிக்கைகளை வைத்திருக்கிறார். அதில் ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்ட, நிதி சம்பந்தப்பட்டிருப்பது இந்த மெட்ரோ திட்டம்.
சரி,
மெட்ரோ திட்டத்தினுடைய இரண்டாவது நிலை, செகண்ட் ஃபேஸ் வரப்பொழுது 2018 மாநில அரசு இதை தன்னால் நிறைவேற்றிவிட முடியும் என்கிற எண்ணத்தில் மாநில அரசுக்குண்டானதாக பிரகடனம் செய்தது. அதன் பின்னர் அது அப்படியே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் கவனிக்க வேண்டியது, ஒரு மாநில அரசு எந்த அளவிற்கு கடன் வாங்க முடியும்,
அதுக்கு ஒரு லிமிட் இருக்குது,
அதுக்கு ஒரு லிமிட் இருக்குது. அதை ஒரு அமைப்பு 2003 உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு 2009 அது முழுமையாக அணுகுமுறைக்கு வருகிறது, பின்பற்றுவதற்குண்டானதாக வருகிறது. அது வந்து ஃபினான்ஷியல் ரெஸ்ட்ரிக்ஷனையும் பட்ஜெட் மேனேஜ்மெண்ட்டையும் சொல்லுது.
கண்டிப்பாக FRBM correct, exactly.
FRBMனு பேர், financial restrictions and budget management.
சரி,
அதனுடைய அடிப்படை விதி, ஒரே ஒரு விதியை தெரிஞ்சுக்கிட்டா போகிறோம், சாதாரண ஒரு புரிதலுக்காக. ஒரு மாநிலத்தினுடைய ஜிடிபி, அதாவது கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், மாநிலத்தினுடைய ஜிடிபியில் 3% கடன் வாங்கலாம்னு இருக்கு.
ம் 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 சரி,
அதனால் ஒரு மாநில அரசு பட்ஜெட் தயாரிக்கின்ற பொழுதே இந்த 3% உள்ளே தான் கடன் இருக்காங்கிறத வச்சு தான் பட்ஜெட்டையே தயாரிப்பாங்க.
தயாரிப்பாங்க. சரி,
பட்ஜெட்டு பலமுறை நடைமுறைக்கு வராததற்கு காரணமே இந்த 3%க்கு மேலே போகக்கூடாதுன்னு தொகைகள்லாம் போடுற பொழுது ஏதாவது ஒரு திட்டத்துக்கு 50 ரூபா தேவைப்படுறது அல்லது 100 ரூபா தேவைப்படுறதுன்னா இந்த இடத்துலேருந்து 100 ரூபா வந்துரும்னு சொல்லுவோம். ஏன்னா கடன் வாங்க முடியாது. ஸோ 100 ரூபாய் இந்த இடத்துலேருந்து வரும்.
ஏன்னா பியாண்ட் the limit நமக்கு அளவுகள் அளவு கொடுக்க மாட்டாங்க, வாங்க முடியாது.
ஆமாம், கொடுக்க மாட்டாங்க, வாங்க முடியாது. அப்போ அந்த 100 ரூபா வரலைன்னா அந்த திட்டம் பாதிக்கப்படும்.
அப்போ நிச்சயமாக பாதிக்கும்ல. சரி,
அதாவது வெறுங்கையில் முழம் போடுற மாதிரி ஆகிடும்.
அதான் நான் சொன்னேன், வெறுங்கையால் முழம் போட முடியாது, வெற்றி வீச்சாக பேசவும் முடியாது.
வெறுங்கையால் முழம் போடுற மாதிரி. ஆமாம்,
இதனால் பாதிக்கப்படுவது மாநிலத்தின்
மாநிலத்தினுடைய நிலையும் மாநிலத்தினுடைய மக்களும் தான்.
மக்களும் வளர்ச்சியும் பாதிக்கும், மக்களுடைய நிலையும் பாதிக்கும்.
இப்போ நம்முடைய மாநில அரசு பல்வேறு பொறுப்புகளை எடுத்துட்டுருக்கு. நிதி விநியோகம் செய்கின்ற பொறுப்புகள், மாதத்திற்கு இந்த தொகை, மாணவர்களுக்கு இந்த தொகை என்று நல்ல பல்வேறு நல திட்டங்களை எல்லாம் அறிவித்திருக்கிறார்கள்.
அதாவது நலத்திட்டம் என்னால் அது ஃப்ரீபீஸ் திட்டங்கள்.
ஆனால் அதற்குண்டான பண பலம் உருவாகி இருக்கிறதா என்றால் அந்த இடத்துல அவர்கள் சிரமப்படுகிறார்கள். ஏனென்றால் ஏற்கனவே வாங்கியிருக்கிற கடனுக்கு உண்டான வட்டி, புதிய திட்டங்களுக்கு தேவையான கூடுதல் தொகை, வரியை போட முடியாமல் தவிக்கின்ற ஒரு நிலை,
ஆமாம்,
டாஸ்மாக்கை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய, அந்த வருமானத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய ஒரு மனோபாவம்.
ரெண்டே ரெண்டு தான் நிதி ஆதாரம் இருக்குது. ஒன்று டாஸ்மாக், இன்னும் பத்திரப்பதிவு, வேறு எதுவும் இல்லை.
பத்திரப்பதிவு, இது ரெண்டு தான் நிறையா வரக்கூடியது.
பெரிய அளவில் மற்றது ஒன்றும் இல்லை.
ஆனால் பத்திரப்பதிவு வந்து ஏறத்தாழ மக்களினுடைய கவனத்திலிருந்து வராததற்கு, அது பெரிய தாக்கம் ஏற்படுத்தாததற்கு காரணம், வீடு வாங்கி விற்கிறதுங்கிறது ஒருவருடைய லைஃப்பில் ஒரு தடவை ரெண்டு தடவை தான்.
ஆமாம், அது தொடர் சர்க்குலேஷன்.
ஒருத்தர் அடிக்கடி வாங்கி விற்கிறாருனாக்கா அவருக்கு பணம் இருக்கிற சக்தி இருக்கும். அவர் இந்த 10% 14% அது ஏறி இருக்கா இறங்கியிருக்கா, கைட்லைன் வேல்யூ ஏறி இருக்காங்கிறத பற்றி அவர் கவலைப்பட மாட்டார்.
அதாவது அரிசி வாங்குறதுக்கும் கார் வாங்குறதுக்கும் உள்ள விதை.
வித்தியாசம்.
வாழ்க்கையில் ஒரு முறை கார் வாங்குவான் அல்லது ஒரு முறை வீடு கட்டுவான்.
அதான் தினம் வாங்க.
அரிசி தினமும் வாங்கணும். இந்த கதை மக்களுக்கு புரியுறக்கா சொல்கிறேன்.
ஆதலால் நிதி பற்றாக்குறை இருக்கிற ஒரு காலகட்டத்தில் நாம் அதை வெளியில் பாண்டு இஷ்யூ பண்ணி, அதாவது பத்திரங்களை வெளியிட்டு, மாநில அரசு பத்திரங்களை வெளியிட்டு அதை கொண்டு வர முடியாது.
ஆமாம், வெளியிட்டு வர பத்திர வெளி. ஆமாம் ஆமாம்,
இப்போ கொங்கன் ரயில்வே எடுத்திங்கன்னா மத்திய அரசிடம் அப்போ பணம் இல்லை. அதனால் ஒரு அமைப்பை உருவாக்கி அவங்க பத்திரங்களை வெளியிட்டு வாங்கிய பணத்தை திரும்ப கொடுத்துட்டாங்க.
கண்டிப்பாக
கொங்கன் ரயில்வே வரவே வராத ஒரு திட்டம்னு சொன்னாங்க, அதை கொண்டு வந்துட்டோம், சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வந்துட்டோம்.
சக்ஸஸாக வந்துச்சு.
அந்த பத்திரத்திற்குண்டான பணத்தையும் திரும்ப கொடுத்துட்டாங்க. அந்த மாதிரி மாநிலம் செய்ய முடியாத சூழலில் இருப்பதனால் நமக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி, ஒரு அணுகுமுறையை மாற்றி, நீங்கள் சொன்னீங்க இல்லையா, பணிந்து போக வேண்டுமா உயர்ந்து நிற்க வேண்டுமா, இதை வேற ஒரு கோணத்தில் கூட பார்க்கலாம்.
முடியாது,
மாநில அரசும் மத்திய அரசும் சந்திக்கின்ற பொழுது அதில் அது ஒரு நல்ல கைக்குலுக்கலை போல, கைக்குலுக்கல்ல மேல் கீழ் கிடையாது, சமமாக இருக்கும்.
கிடையாது. அது சமமாக இருக்கும், சமமாக இருக்கும். இப்படி வராது.
அதாவது டாமினேஷனில் சொல்கிற பொழுது ஒரு நாட்டினுடைய தலைவர் இன்னொரு நாட்டினுடைய தலைவருக்கு ஹேண்ட்ஷேக் பண்ணுற போது அவருக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, நீங்கள் கையை மேலே கொண்டு வாங்க, அவங்க கீழே இருக்கிற மாதிரி பண்ணுங்கன்னு.
இல்லை,
இவங்களுக்கும் ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க. அதனால அது சமநிலையில் தான் இருக்கும். ஒரு நல்ல கைகுலுக்கலாக இருந்தால் இதற்குண்டான பணம் வரும். காரணம், மத்திய அரசிடமிருந்து பணம் 7500 கோடி மட்டும்தான் இதுக்கு வரக்கூடியதாக இருக்கும்.
இன்னும் வரல. அது ஒரு குறைய, அதை நம்ம பேசுவோம்.
அது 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 அமைப்பு சொல்லிவிட்டது. பார்லிமெண்ட்ரி கமிட்டியில் இன்னும் அது பெண்டிங்கில் இருக்குது, அங்கேருந்து ரிலீஸ் ஆகணும்.
பெண்டிங்கில் இருக்குது.
இப்போ அந்த இடத்துல ரிலீஸ் ஆகிறதுக்கு தான் ஹியூமன் ரிலேஷன்ஷிப் வரும்.
ஆமாம், அதுதான் உடனே.
ஒரு நல்ல புன்முறுவலோடு
அதாவது பரஸ்பரம் புரிந்து கொள்வது, புரிந்து கொள்வது.
புரிந்து கொண்டு
இப்போ நாங்கள் உங்களை அமர்ந்து பேசுகிறோம் என்றால் நம்முடைய நெறியாளராக இருக்கும், நான் மாற்று கருத்தை வைப்பது வேறு விவகாரம். ஆனால் எங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நான் உங்களை புரிந்து கொள்ள வேண்டும்.
நாம் ஒரு மாநில
இங்கே நம்ம ரெண்டு தோழர்கள் புன்முறுவலோடு அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களிடத்தில் நாம் இப்பொழுது கேட்போம். ஆமாம்,
அரசு புரிந்து கொள்ள வேண்டியது,
நீங்கள் ரொம்ப அழகாக சொல்லிட்டீங்க.
ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கலாம், எண்ண ஓட்டம், அரசியல் பார்வை, சமுதாயத்தில் அவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய நிலைப்பாடு எல்லாத்துலேயும் மாற்று கருத்து இருக்கலாம்.
சரி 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 சரி,
இருந்தாலும் கை குலுக்கல் இருக்க முடியும்.
அதுதான் கூட்டாட்சியினுடைய தத்துவம்.
கூட்டாட்சி தான்
சரி, நம்ம ரொம்ப அழகாக ஒரு குழந்தைகளுக்கு விளக்குற மாதிரி மத்திய மாநில அரசுடைய உறவுகள் என்ன, நிதி ஆதாரங்கள் என்ன, ஜிடிபியிலிருந்து எத்தனை சதவீதம் கடன் வாங்க வேண்டும், கைகொடுத்தல் சமநிலையான உறவுகளை பரஸ்பரம் எப்படி நாங்கள் மெயின்டைன் செய்ய வேண்டும். டிப்ளமேட் என்பது not only in out of border, இந்தியாவுக்குள்ளே இருக்குது.
இந்தியாவில்.
டிப்ளமேசி என்பது எல்லாருக்குமே உண்டு, குடும்பங்களிடையே உண்டு, அரசுகளிடையே உண்டு, வியாபாரங்களிடத்திலே உண்டு. தெளிவாக சொல்லிட்டீங்க. இந்த பேஸ் நம்ம நிகழ்ச்சியை கொண்டு போகணும்.
3 பாயிண்ட்டு சொல்லிடணும்.
சரி,
முதல் பாயிண்ட்டு, நாம் கடன் வாங்க போனால் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனை. ஃபஸ்ட்டு எபிசோடில் வந்த பொழுது, ஃபஸ்ட்டு ஃபேஸ் வந்த பொழுது, இவ்வளவு தூரத்திற்கு நீங்கள் பணம் வசூல் செய்யணும் டிக்கெட் மூலமாக என்கிற கண்டிஷன் இருந்தது.
கண்டிஷன்ஸ் இருக்குது.
அப்போ அது ஒரு எதிர்ப்பு இருந்தது.
சரி,
ஆனால் கடனை அடைக்க கடனை கொடுக்கிறவர்கள் நீங்கள் இவ்வளவு ரூபா மினிமம் போட்டால் தான் உங்களால் பணம் ஜெனரேட் பண்ணி எங்களுக்கு கடன் பணத்தை அடைக்க முடியும்ன்ற ஒரு கண்டிஷன் வச்சாங்க.
ஆமாம் ஆமாம், உங்களுக்கு தெரியாதில்லை, இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டு இன்னைக்கு இலங்கை கடன் கொடுத்துருக்கு, மானியம் கொடுக்கக்கூடாது, இவ்வளோ வசூல் பண்ணணும்னு எல்லா ரூலும் போட்டிருக்காங்க.
ஆமாம், எல்லா ரூலும் போட்டிருக்கிற மாதிரி இதுக்கும் போட்டாங்க. அதனால தான் நம்மளுடைய மெட்ரோ ட்ரெயினுடைய ரேட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
15,000 21,000 கோடி ரூபாய். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆதலால் நமக்கு வேறு வழி இல்லை.
இல்லை
மத்திய அரசு மனமுவந்து பணம் கொடுத்தால் இந்த திட்டம் நிறைவேறும். அவர்களுக்கு இதனால் நடக்கப் போவது பெரிதாக ஏதும் இல்லை. அதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
இல்லை, நீங்கள் சொன்னது சரிதான். மனம் வந்து கொடுப்பாங்க, பரஸ்பரம் ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும்.
அதுக்கு தான் சொல்கிறேன், அதை கேட்பதற்கு மனமுவந்து கொடுக்கணும்னா.
கரங்கள் இப்படி இருக்கணும்ல ஐயா, இப்படி இருக்கணும்ல.
ஆமாம்.
பாயிண்ட்.
மூன்றாவது ஃப்ரூகாலிட்டி என்று சொல்லக்கூடிய சிக்கன நடவடிக்கை எடுக்கணும். இப்போ தமிழக அரசு பெரியாரினுடைய கொள்கைகளை எல்லாம் பின்பற்றி கொண்டு தான் வருகிறார்கள்.
வெரி குட். வருகிறார்
பெரும்பாலான விஷயங்களில் அவரை பின்பற்றுகிறார்கள்.
அப்படி சொல்கிறார்கள்.
மிக மிக முக்கியமாக பெரியார் சிக்கனத்தை கடைபிடித்தவர், ரொம்ப சிக்கனமாக இருக்கக்கூடியவர்.
ரொம்ப சிக்கனமாக இருந்தார்.
அவர் வந்து எல்லாவற்றுக்கும் கட்டணம் வாங்குவார். எனக்கு ஒரு இயக்கத்தை நடத்துவதற்கு அதுதான் சரியான முறை என்று நினைக்கிறேன். அணுக்க தொண்டர்களிடம் வந்து பணம் வாங்கி இயக்கத்தை நடத்துவார். அப்போ ஒருத்தர் வந்து 1 ரூபா கொடுக்குறாரு பையனுக்கு பேர் வைக்க சொல்லி. அவர் சொல்கிறாரு, 2 ரூபா கொடு நல்ல பேர் வைக்கிறேன்றார்.
நல்ல ஒரு ரூபா கொடுத்தா மோசமான பேரா?
1 ரூபா கொடுத்தா பேர் வைக்கணும், கொடுத்துட்டா.
பெரியார் யதார்த்தமாக பேசுவார்.
அப்போ இவர் சொல்கிறாரு, இன்னொரு 1 ரூபா கொடு நல்ல பேர் வைக்கிறேன்றாரு. ரெண்டாவது 1 ரூபாயை கொடுத்த உடனே காமராஜ்னு பேர் வைக்கிறாரு.
ஓ, எந்த அளவுக்கு பாருங்க, ஒரு அந்த
அப்போ எத்தனை ஃப்ரூகாலிட்டி, 1 ரூபாய்க்கு எத்தனை கணக்கு. அப்போ நாம் அரசு நடத்துகிற பொழுது
மாற்று நிலைகள் இருந்தாலும் பெரியார் வந்து காமராசர் விஷயத்தை வரலாற்று நீங்கள் சொன்னீங்க. பிராமணியத்தை எதிர்க்கக்கூடிய இருந்தாலும் ராஜாஜியோடு அந்த அளவுக்கு உறவு, எல்லா உறவுகளையும் ராஜாஜியோடு தான் பேசுவார்.
ராஜகோபாலாச்சாரியோட அணுகுமா இருக்கும். அதனால ஃப்ரூகாலிட்டி தான் அரசுக்கு அவசியம்.
சரி,
ஒரு அரசியல் பிரமுகர் ஒருத்தர் சொல்கிறார், ஏதோ ஒரு அமைப்பு மதிய உணவை போட்டு கொண்டிருக்கிறது, அதை நிறுத்திவிட்டு நீ மாற்று உணவை தருகிறேன் என்று சொல்ல, அந்த பணம் இருக்கலாமே கையில், அந்த பணம் கையில் இருந்தால் அரசாங்கத்திற்கு உபயோகமாக இருக்குமே.
கண்டிப்பாக.
நீ வேறு ஏதாவது கூடுதலாக அசைவ உணவு கொடுக்க வேண்டும் என்றால் அதை மட்டும் கொடுக்கலாமே. ஏனென்றால் அந்த அமைப்பு சைவ உணவு மட்டும்தான் கொடுக்கும், அசைவம் தேவைப்படுகிறதாக இருக்கலாம்.
தேவைப்படும் போது
அப்போ எவ்வளவு ஃப்ரூகலாக இருந்தால் இது நடக்கும். ஆகையால் நமக்கு பாண்டும் போட முடியாது, கடனும் வாங்க முடியாத பொழுது மத்திய அரசு ஒன்று மட்டுமே துணை என்று இருக்கின்ற பொழுது, ஆமாம், அந்த அவங்க தான் கொடுக்கணும்.
ஏன்னா அங்கே கேட்டை திறந்து விட்டால் தானே பண்ண முடியும். கொடுக்கணும்,
இப்போ அந்த வெளியில் கடன் வாங்கினா கூட அவர்களுடைய சிபாரிசு இருக்கணும்.
அவங்க ரைட் இருக்கணும்.
ஒரு மாநிலம் நேரடியாக ஒரு இடத்துல போய் கடன் வாங்கிட முடியாது, மத்திய அரசினுடைய சிபாரிசு ரெக்கமெண்டேஷன் இருக்கணும்.
ஒன்றையும் சொல்கிறேன், நம்முடைய தமிழக முதல்வர் அமெரிக்காவுக்கு செல்லும் போதும் ஒரு முதலமைச்சர், இறையாண்மைக்குட்பட்ட முதல்வர் தானாக போக முடியாது. நீங்கள் பெர்மிஷன் வாங்க வேண்டியதில்லை, ஆனால் முதல்வர் பெர்மிஷன் வாங்கணும்.
வங்கியில் ஒரு கடனை திரும்ப கொடுக்குற போது கடைசி பாயிண்ட்டாக சொல்லிடுறேன். அதில் ஒருத்தர் சரியாக கடன் கொடுக்கலன்னா அவருடைய நண்பர்கிட்டேருந்து பிணை வாங்கியிருப்பாங்க, கேரண்டி வாங்கியிருப்பாங்க, ஜாமீன்.
அவன் ஜாமீன் ஜாமீன்.
அவர்கிட்ட இப்போ என்ன சொல்லுவாங்க, உங்களுடைய நண்பர் கடன் வாங்கியிருக்கிறார், இந்த கடனை அவர் திரும்ப தரவில்லை, நீங்கள் கொஞ்சம் சொல்லக்கூடாதாம்பாங்க. இதற்கு மாரல் சுவேஷன்னு பேர். அதாவது மிரட்ட மாட்டாங்க, சட்டபூர்வமான நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க, நீங்கள் கொஞ்சம் சொன்னால் அவர் கட்டிடுவாருன்னு தான் சொல்லுவாங்க. மாரல் சுவேஷன் என்பது கடனை கட்டுவதற்கு ஜாமீன் கொடுத்தவருக்கு மட்டுமல்ல, நான் மத்திய அரசிடமிருந்து பணம் வாங்குவதற்கும் நீங்கள் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா இந்த திட்டம் நிறைவேறும்னு சொல்லிட்டா போதும்.
சரி, அழகான முறையில் சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரியான ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டியாக விட்டு கொடுக்கிற ஒரு டாலரன்ஸ் மனப்பான்மை இவர்களுக்குள் இருக்கிறதா என்ற கேள்விதான்.
இன்னும் ஒரு பாயிண்ட், இன்றைக்கு மேற்கு வங்க அரசு ஒரு அற்புதமான காரியத்தை பண்ணியிருக்கு.
என்ன சொல்கிறீங்க?
இன்னும் நோட் ஆகலை எந்த இடத்துலையும்.
ஓ ஓ
அவங்களுடைய அமைச்சரவை கூடி ஜிஎஸ்டிக்கு இந்த மாதிரி ரேட்டெல்லாம் குறைக்கணும்னு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அவங்க தனியாக குறைக்க முடியாது, ஆனால் அவங்க அதை எல்லாத்தையும் கொண்டு குறைச்சி வச்சு ஒரு ரிப்போர்ட்டை உருவாக்கி மத்திய அரசுக்கு அடுத்த கூட்டத்தில் சமர்ப்பிக்க போகிறார்கள்.
குறைக்க முடியல. சரி, பாருங்க எந்த அளவுக்கு ஒரு புரிதல்.
ஜிஎஸ்டியை குறைப்பதற்கு ஒரு மாநில அரசு மத்திய அரசோடு முரண்பட்டு இருக்கிற ஒரு மாநில அரசு, ரொம்ப முரண்பட்டு இருக்கிற மாநில அரசு என்ன சொல்கிறது, நாங்கள் இதெல்லாம் குறைக்கணும்னு ஆசைப்படுறோம்னு கேட்குது.
ரொம்ப முரணான முரணான. அதுதான்
அப்போ மத்திய அரசு அதுக்கு இறங்கி வர மாதிரி இருக்கும், வேற வழி இல்லை.
நல்ல யுகம் தான் இறங்கும். நல்ல அறிவுனா இருந்தானே ஆகணும்.
இதுதான் முறை.
சரி.